ஒரு கட்டமைப்பாக இருக்கும். ஏன்னா திறன்மிக்கோர் வெளியாகிறது அந்த நாட்டுக்கான இழப்பு தானே அப்படின்ற பார்வையில் தானே. ஆனால் இங்கே அந்த தலைப்பு அந்த மாதிரி வைக்கல. காரணம், இது வந்து பொது நோக்கோடைய பார்க்கின்ற ஒரு தலைப்பு. அப்போ நீங்கள் அந்த அணுகுமுறையும் வந்து உங்களை மா அணுகுமுறையும் மாற்று மாற்றமாக இருக்கும். தன்னை தன்னாடு அப்படின்ற சிந்தனை இங்கே வந்தால் சிக்கல் வந்துடும். அதனால் பொதுவான சிந்தனையாக இருக்கணும். அடுத்து அறிவு திறன்மிக்கோர். இந்த அறிவு திறன்மிக்கோர் ஏன் இங்கே போட்டிருக்காங்கன்னா, பொதுவாக வந்து மக்கள் பல நிலையில் உள்ள மக்கள்.
ஊரே யாவரும் கேளீர் என்று எழுதி வைத்தார் என்று தெரியவில்லை. அன்றைக்கு இருந்த தமிழர்கள் ஒன்றுபட்டிருந்தார்களா, அல்லது அன்றைக்கு இருந்து அவர் வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று அங்கெல்லாம் சுற்றித் திரிந்து அதை சிந்தனையோடு எழுதினாரா என்று இந்த மூன்று பேருக்கும் தெரியாது. ஆக இங்கே அவர் கூறிய அந்த விளக்கத்திற்கு நாம் எங்களுக்கு ஏ ஒவ்வொரு காலத்திற்கும் மாற்றிக் கொண்டிருக்கின்றோமே, அதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். இன்றளவும் உலக தமிழர்களுக்கு இது, ஏனென்றால் கால மாறுபட்டுக் கொண்டே வருகின்றது, காலத்தால் பிரிவடைகின்றது என்றால்.
மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கூற விரும்புகிறேன். அடுத்ததாக இந்த யாவரும் கேளீர் என்பது வெறும் மனிதர்களை மட்டும் சார்ந்தது அல்ல, அது உயிரினங்களையும் சார்ந்து நிற்கிறது. மலை கேரளாவிலே ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. சர்க்கஸில் ஒரு யானை உடனிருந்து நான் உறவினர் என்பதை உரக்கச் சொல்லுகிறேன். இலங்கையில் நிகழ்ந்த மேலும் இரு நிகழ்வுகளை மட்டும் உங்களுக்கு கூற விரும்புகிறேன். இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு கல்முனையில் வெள்ள நிவாரணம் நிகழ்ந்த பொழுது கிளிநொச்சி மற்றும் அம்பாறை பகுதிகளில் வெள்ள நிவாரணம் கொடுத்தது. நான் இந்திய தமிழர்களை சொல்லவில்லை, உலக தமிழ் இளைய இந்த உலகத்தின் குடிமகளாக இருக்கின்றார்கள். இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு இந்தியாவில் நீட் தேர்வுக்கான போராட்டம் நடைபெற்றது. நாங்கள் எங்களுடைய உரிமைகளுக்காக, நாங்கள் மருத்துவம் படிக்க வேண்டும் என்பதற்காக சமூக நீதி பாதிக்கப்பட்டது என்று சாலைகளில் இறங்கி போராடத் தொடங்கினோம். எங்களுக்கான உதவி.
One two
ரெண்டு
one two three.
Madam பார்த்த மாதிரி
அந்த அந்த வீடியோலயே உங்களுக்கு தெரியும்.
ஆமா ஆமா.
பாருங்க, அப்படியே ஒருத்தங்க மட்டும் கேமரா போட்டுட்டு இருக்காங்க. அது முக்கியமா அதான் ஹைலைட். யார் என்ன சொன்னாலும் it doesn't matter.
அதான் highlight.
நான் வந்து கேமரா பார்க்கணும்.
யா.
என்னோட இலக்கு வந்து கேமரா தான்.
முதலில் நாங்கள் எல்லாம் இங்கு தமிழால் இணைந்திருக்கிறோம், நாங்கள் உங்கள் எதிரியாக பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். அவர் வந்து இந்த போல போர் சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, இங்கு நாம் போட்டி போடுகிறோம் என்றால் அது இந்த மேடையோடு முடிந்துவிடும். ஆனால் புலம்பெயர்ந்து போகும் நாடுகளில் போர் சூழலுக்கான ஒரு சிறு எடுத்துக்காட்டாக தானே சொன்னார்களே தவிர இது நீங்கள் எதிரணி என்பதற்காக அவர் சொல்லவில்லை. இன்னொரு விஷயம், பல நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல் இந்தியர்கள் புலம்பெயர்ந்து செல் சென்றிருக்கிறார்கள் இந்தியாவிலிருந்து. அதிலும் பெரும்பாலும் தொழிலாளர்கள், தொழில்நுட்பவாதிகள் போன்ற பலர் புலம்பெயர்ந்து சென்றதால் அந்த நாட்டின் பொருளாதாரம் பத்து விழுக்காடு குறைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒரு நாட்டின் வருவாயை வரி வைத்துத்தான் அந்த நாட்டின் வளம் பேசப்படும். புலம்பெயர்ந்து செல்பவர்கள் சொந்த நாட்டில் வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அந்த நாட்டின் வருவாய் குறைகிறது. அந்த நாட்டின் வருவாய் குறையும் பொருளாதாரம் குறைகிறது. இப்படி
ஒரு கட்டமைப்பாக இருக்கும். ஏன்னா திறமைக்கு ஒரு வெளியாகிறது அந்த நாட்டுக்கான இழப்பு தானே அப்படின்ற பார்வையில் தானே. ஆனால் இங்கே அந்த தலைப்பு அந்த மாதிரி வைக்கல. காரணம், இது வந்து பொது நோக்கோடைய பார்க்கின்ற ஒரு தலைப்பு. அப்போ நீங்கள் அந்த அணுகுமுறையும் வந்து உங்களை மா அணுகுமுறையும் மாற்று மாற்றமாக இருக்கும். தன்னை தன்னாடு அப்படின்ற சிந்தனை இங்கே வந்தால் சிக்கல் வந்துடும். அதனால் பொதுவான சிந்தனையாக இருக்கணும். அடுத்து அறிவு திறன்மிக்கோர். இந்த அறிவு திறன்மிக்கோர் ஏன் இங்கே போட்டிருக்காங்கன்னா, பொதுவாக வந்து மக்கள் பல நிலையில் உள்ள மக்கள்.
ஊரே யாவரும் கேளீர் என்று எழுதி வைத்தார் என்று தெரியவில்லை. அன்றைக்கு இருந்த தமிழர்கள் ஒன்றுபட்டிருந்தார்களா, அல்லது அன்றைக்கிருந்து அவர் வெவ்வேறு நாடுகளுக்கு சென்று அங்கெல்லாம் சுற்றி இருந்து அதை சிந்தனையோடு எழுதினாரா என்று இந்த மூன்று பேருக்கும் தெரியாது. ஆக இங்கே அவர் கூறிய அந்த விளக்கத்திற்கு நாம் எங்களுக்கு ஏ ஒவ்வொரு காலத்திற்கும் மாற்றிக் கொண்டிருக்கின்றோமே, அதைத்தான் நாங்கள் கூறுகின்றோம். இன்றளவும் உலகத் தமிழர்களுக்கு இது ஏனென்றால் கால மாறுபட்டுக் கொண்டே வருகின்றது, காலத்தால் திருவடைகின்றது என்றால்.
மட்டுமே செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் கூற விரும்புகிறேன். அடுத்ததாக இந்த யாவரும் கேளீர் என்பது வெறும் மனிதர்களை மட்டும் சார்ந்தது அல்ல, அது உயிரினங்களையும் சார்ந்து நிற்கிறது. மலை கேரளாவிலே ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. சர்க்கஸில் ஒரு யானை.
Two, three. One, two,
ரெண்டு மூணு பேர் ரவாங்க வேலை செய்றாங்க. ஆதிநாராயணனும் ரவாங்க
one, two, three.
அவங்க அவங்க எங்க நான்
அந்த அந்த வீடியோலயே உங்களுக்கு தெரியும். ஆமா பாருங்க, அப்படியே ஒருத்தங்க மட்டும் கேமரா போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது முக்கியமா அதான் ஹைலைட். யாரு அதான் highlight. சொன்னாலும் it doesn't matter. நான் வந்து கேமரா பார்க்கணும். என்னோட இலக்கு வந்து கேமரா தான்.
இந்தியர்கள் புலம்பெயர்ந்து செல் சென்றிருக்கிறார்கள் இந்தியாவிலிருந்து. அதிலும் பெரும்பாலும் தொழிலாளர்கள், தொழில்நுட்பவாதிகள் போன்ற பலர் புலம்பெயர்ந்து சென்றதால் அந்த நாட்டின் பொருளாதாரம் பத்து விழுக்காடு குறைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஒரு நாட்டின் வருவாயை வரி வைத்துத்தான் அந்த நாட்டின் வளம் பேசப்படும். புலம்பெயர்ந்து செல்பவர்கள் சொந்த நாட்டில் வரி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் அந்த நாட்டின் வருவாய் குறைகிறது. அந்த நாட்டின் வருவாய் குறையும் பொருளாதாரம் குறைகிறது. இப்படி முதலில் நாங்கள் எல்லாம் இந்த தமிழால் இணைந்திருக்கிறோம், நாங்கள் உங்கள் எதிரியாக பார்க்கவில்லை என்று சொன்னார்கள். அவர் வந்து இந்த போல போர் சூழல் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது, இங்கு நாம் போட்டி போடுகிறோம் என்றால் அது இந்த மேடையோடு முடிந்துவிடும். ஆனால் புலம்பெயர்ந்து போகும் நாடுகளில் போர் சூழலுக்கான ஒரு சிறு எடுத்துக்காட்டாக தானே சொன்னார்களே தவிர இது நீங்கள் எதிரணி என்பதற்காக அவர் சொல்லவில்லை. இன்னொரு விஷயம், பல நாடுகளுக்கு புலம்பெயர்ந்து செல்.
கவனிச்சுட்டு இருக்கோம். நீங்க எங்களை பார்க்கணும், ஏன்னா மார்க் போடுறது நாங்கள் தான். பின்னால் அந்த க்ரௌட் இருக்காங்களே அவங்கள பார்க்கணும், சரிங்களா? இவங்க கிட்ட கேள்வி நீங்க அவங்க அந்த அவங்க அவங்க சொன்ன பதிலை இது பண்ணும் பொழுது அவங்கள பார்க்கணும். ஸோ இது வந்து பேச்சு கலையில வந்து ஒரு சிறந்த ஒரு ஒரு யுக்தி. நீங்க எவ்வளோ பேசுறீங்க, சரிங்களா? அது வந்து நல்லா காட்டலாம். ஓகே, அடுத்தது.
அதிகரித்திருக்கிறார்கள். அது மட்டுமா, ஜெர்மனியில் ஈராயிரத்தி முப்பதுக்கு முன் நூறு சதவீதம் பசுமை ஆற்றலுக்கு செல்ல திட்டமிட்டிருக்கிறார்கள். அதுவும் அணுசக்தி அல்ல, அது சூரிய சக்தியும் காற்றழுத்த சக்தியை கொண்டே அவர்கள் அதை திட்டமிட்டிருக்கிறார்கள் என்று நாங்கள் இங்கே பதிவிட செய்கிறோம். எனவே நாங்கள் மீண்டும் கூறுகிறோம், அணுசக்தியானது ஒரு சிறந்த தேர்வு அல்ல, அது பாரிஸ் பருவநிலை ஒப்பந்தத்திற்கு ஒரு சிறந்த தேர்வு அல்ல என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாம் எத்தனை பாட்டு என்ன என்ன யூகேல வந்தால் அங்கே ஸ்ரீலங்கா கொடுத்துடுவா கொடுக்குவாங்க.